நாகராஜன் நகர்ல இருந்து பேசுறேன்ப்பா. வேற எந்த ஊர்லயோ கடைக்கோடியிலயோ யாருமே பராத மலையடி வாரத்திலயோ நாங்க கிடையாது. திருப்பத்தூர்ல நடுநயமா இருக்கிற ஒரு இடத்துலதான் நாங்க இருக்கிறோம். ஆனா ஒரு கிராமத்துல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த இந்த எங்க தெருவுல என்ன இருக்குன்னு கேட்டா ஒண்ணுமே எங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நல்லா அந்த கழிவு நீர் போறதுக்கு அவங்க வாயில உள்ளதை அவங்கவுங்க ஊத்தி குளிச்சுக்கணுங்கிற மாதிரி அவங்கவுங்க வீட்டு கழிவு நீர் அவங்க வீட்டுக்குள்ளதான் நாங்க போடணும். அதுவும் இந்த ஏரியாவுல உரம் இறக்கணும்னா ஏழு உரை பத்து உயரம் இறக்கணும் கூட களி இந்த ஏரியா அது சிப்பனவே மாட்டேங்குது. அதை நாங்க எடுக்கிறதுக்கு ஒரு ட்ரைனேஜுக்கு நாங்க காசு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் ரொம்ப போயிருது, அதுவும் கிடையாது. கழிவுநீர் சாக்கடை கிடையாது. அது எல்லாமே இருக்கட்டும், அது நம்ம வீட்டுக்குள்ளேயே ஏதோ சரி பண்ணி நாங்க வாழணும்னு சொல்லி அந்த ஒரு வாழ்க்கைய வீட்டுக்குள்ளேயே கழிவு நீரையே விட்டுக்கிறோம், பாத்ரூம்ல போட்டுக்கிறோம், தண்ணியை விட்டுக்கிறோம், எல்லாத்தையுமே அந்த வீட்டுக்குள்ளேயே விட்டுக்கிறோம். உள்ள தூண்டு தண்ணி தேங்குச்சுன்னா மலேரியா கொசு வருது, டெங்கு கொசு வருதுன்னு வந்து ஒரு கிணத்துல தண்ணி இருந்தா கீழே கொட்டுங்கிறீங்க. ஆனா ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் அது தேங்கி இருக்க தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா அதுல எப்படி கொசு வராம இருக்கு எங்களுக்கு? அந்த சாக்கடை நீர் எங்க வீட்டுக்குள்ளேயே தான் நாங்க வச்சுக்கிறோம், வெளியில எங்கேயுமே விட முடியாது. அதுக்கு போக்கடை எங்களுக்கு கிடையவே கிடையாது. அதெல்லாம் விட்டாலும் எல்லாமே ஓரளவு எங்க தெருவுல உள்ள பிள்ளைங்க எல்லாரும் பொம்பளை பிள்ளைங்க எல்லாரும் வேலைக்கு போகுது. இப்ப ஏன் ஏன் மக வேலைக்கு போறாங்க? எனக்கிட்ட ரெண்டு குழந்தைங்க படிக்குது, ஒண்ணு எட்டாம் கிளாஸ் படிக்குது, ஒண்ணு மூணாம் கிளாஸ் படிக்குது. கொஞ்சம் லேசா மழை பெஞ்சா முழங்கால் தண்ணி அங்க நிற்கும். எல்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க, எல்லாமே ஷூ சாக்ஸ் போட்டு தான் போகுதுங்க. அந்த குழந்தைங்களை என்ன பண்ண முடியும்? ஒரு சின்ன குழந்தைனா எல்கேஜி பிள்ளை யூகேஜி பிள்ளைய தூக்கி கொண்டே நான் விட முடியும். ஆனா நான் அப்படியும் செய்யறேன். நான் எட்டு வயசு ஆம்பளை பிள்ளைய தூக்கி கொண்டு போய் இந்த ஏரியா விட்டு அங்க கொண்டு போய் விடுறேன். வயசானவங்க தான் நாங்க. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போய் அந்த பிள்ளைங்க அவ்வளவு கஷ்டப்படுதுங்க. பேரூராட்சி அளவுக்கு நாங்க நடக்காத நடையே கிடையாது. வச்சிருக்கோம். ஆட்டோ காசு நாங்களே கொடுத்து கொடுத்து போறோம். எங்க கேம்ப் போறையெல்லாம் வர்றோம், குறைதீர்க்கு நாள் வைக்கிறெல்லாம் போறோம், முகாம் வைக்கிறெல்லாம் போறோம், யார் யாரை பாக்கணும்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் போறோம். எவ்வளவு முயற்சி, எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் முயற்சி பண்றது, எவ்வளவு முயற்சி தான் நாங்க பண்றது? எங்களுக்கு எங்க போறது, யாரை பாக்குறது? இதுக்கு ஸ்ட்ரைக்குன்னு ஒண்ணு கையில எடுத்து என்ன பண்ண முடியும்? கொடி பிடிக்க முடியாது, ரோட்ட முடியாது, அதுவும் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, வழி தெரியல. இப்ப கடைசியில இப்ப என்ன முடிவு பண்ணலாம்னா, நம்ம இந்த திருப்பத்தூர்ல இருக்கிறதுக்கே ஒரு அருகதையும் கிடையாது, நம்ம ஒரு மனசுலாவே யாரும் மதிக்கிறதும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு இந்த ஆதார் கார்டு, ஒன்னு அந்த ஐடி, ஓட்டர் ஐடி, இதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லையா? நாங்க மனசுலாவே இந்த திருப்பத்தூர்ல வாழவே இல்லையாப்பா. ஆடு மாடு பன்னி நாய் மாதிரி தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சாக்கடைக்குள்ளதான் பன்னி மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற எங்களுக்கு எதுக்கு ஆதார் கார்டு, எதுக்கு ஓட்டர் ஐடி, எதுக்கு? இந்த இந்த சமயத்துல ரோடு வருது வருதுன்னு நாங்க போறப்பெல்லாம் சொல்லிடுறாங்க, மண் அடிச்சு தர்றோம், இப்போதைக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதுவா நீங்க இப்ப பள்ளமா இருக்கா அது மண் அடிச்சு தரோம் போயிருங்கம்மா, அதுக்கப்புறம் ரோடு வரல உங்களுக்கு தந்துடும். அப்புறம் அவங்க சொல்ற நம்பிக்கை வந்து நீங்க கேட்டு கேட்டு வந்துகிட்டே தான் இருக்கோம். நாங்க ஒருக்கா கூட எதிர்த்து பேசுறது கிடையாது. ஓ இந்த சார் சொல்றாரு, ஒவ்வொரு மாறுறாங்க, ஆபீசர்ஸும் மாறுறாங்க, எல்லாமே மாறுது. அவங்க சொல்றாங்கதான், நீங்க போங்கம்மா, இல்லம்மா இந்த புதன்கிழமை நாங்க மண் அடிக்கிறோம், இந்த வாரம் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க வந்து எதிர்த்து யாரையுமே நாங்க போராடுறதுல பேசுறது கிடையாது. ஓகே சார் நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க நம்புறோம் சார், போறோம் சார், நாங்க பொம்பளை பூரா போயிட்டு போயிட்டு நாங்க வந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு எதுவுமே நடந்த மாதிரி இல்ல. ஏன் நாங்க என்ன வேற எதுனா ஆடம்பரமான வாழ்க்கை எதுவும் கேட்கறோமா? எதுவுமே கிடையாது. எங்களுடைய கழிவு நீரை வெளியே விடுங்க, மத்தபடி பிள்ளைங்க நடக்கிறதுக்கு ஒரு ரோடு கொடுங்க. இதை இது கூட இந்த நம்ம டவுனுக்குள்ள ஒரு வீடை கட்டிட்டு தேவையில்லாம ஏன் இதை கொண்டு ஒரு கிராமத்திலயோ ரோட்லயோ போய் ஏதாச்சும் பண்ணிருக்கலாமே, எதுக்கு இந்த ஊருக்குள்ள வீடு கட்டணும், இந்த ஏன் திருப்பத்தூர்ல வாழ்றோம், எதுக்கு இது முடிவு எடுத்தோம்னா சார் நாங்க கஷ்டப்படுறோம்.
எத்தனை ஆண்டுகாலமா சாலை வசதி இல்லாம இருக்கு?
இது முப்பது வருஷமா இதுல இல்ல, இதுல இந்த மண் ரோடு மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது.
அதிகாரிகள் போய் கேட்கும்போது என்ன சொல்றாங்க?
அதிகாரின்னா இந்த அலாட் வந்துருச்சு, அந்த அலாட் வந்துருச்சு, உங்களுக்கு சாங்ஷன் ஆயிருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்றாங்க சார். நாங்க கேட்டுட்டு வந்துடுறோம். வேற அதுக்கு மேல என்ன ஸ்டெப் எடுக்கிறது, மேல மேல போகணுங்கிற அளவுக்கு எங்களுக்கு எதுவும் தெரியல. நாங்க எல்லாரும் இங்க இதுல ஓரளவு இருக்கிறது பூரா பாமர மக்கள் மாதிரி தான் இருந்துட்டு இருக்கோம். பிள்ளைங்க பூரா வேலைக்கு போயிடுறாங்க.
உங்க பேர் என்னம்மா?
எங்க பேர் இருதய மேரி சார். ரொம்ப ரொம்ப மனவேதனைனா மனவேதனை, அவ்வளோ வேதனை.
நாலஞ்சு வருஷமா.
வீடை காலி பண்ணிட்டு பூட்டி போட்டு வேற எங்காச்சும் போயிடலாமான்னு தோன்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய மனவேதனை சார். லோன் கஷ்டப்பட்டு ஒரு டவுனுக்குள்ள வாழ்றோம், நல்லா வாழ போறோம் அப்படிங்கிற ஒரு கனவோட வந்த எங்களுக்கு இப்ப இந்த வீடெல்லாம் பூட்டி போட்டு நம்ம ஏதாச்சும் கிராமத்து பக்கம் போயிடலாமா, அவுட்டர் போயிடலாமா, இந்த திருப்பத்தூர் விட்டு காலி பண்ணி போயிடலாமா ஒரு மனநிலைக்கு தான் சார் நாங்க வந்திருக்கோம். நீங்க தயவு செஞ்சு கழிவு நீர் போறதுக்கு எங்களுக்கு வழி சொல்லி கொடுங்க. ஏன் பிள்ளைங்க உம் இதை தவிர எங்களுக்கு எதுவுமே வேணாம். ரோடு, கழிவு நீர், இது ரெண்டு மட்டும் பண்ணி கொடுங்க எங்களுக்கு போதும். பிள்ளைங்களை தலையில தூக்கி வச்சுதான் சார் ஸ்கூலுக்கு கூட்டு போறேன். உண்மையில நீங்க பாருங்க, மழை வந்து அதுல வந்து பாருங்க, பிள்ளைங்க யாருமே இதுல நடக்கவே முடியாது. ஆட்டோக்காரன் வரமாட்டாங்க, தண்ணியா கிடக்குது, சகதியா கிடக்கு, நாங்க மெயின் மெயின்ல இறக்கி விட்டு போயிருவாங்க. ஆட்டோல காசை கொடுத்து ஆட்டோவுக்கு வந்து வீட்டு வாசப்பல ஆட்டோல இறங்க முடியல. ஏன்னா த- சகதி சரி இதுக்குள்ள வந்து பதிஞ்சுக்கிறோம், நாங்க வரமாட்டோம். இப்படிதான் சார் சொல்றாங்க. ஏ வேணாம், இந்த இதுக்குள்ள திருப்பத்தூருக்குள்ள எங்க அங்கீகாரமே வேணாம், ஆதார் கார்டு வேணாம், ஓட்டர் ஐடி எங்களுக்கு வேணாம். தயவு செஞ்சு எங்களை எங்களை மனுஷெல்லாம் மதிங்க, அவ்வளவுதான் சார் சொல்றாங்க. வேற எதுவுமே எங்களுக்கு வேணாம் சார்.
வீடியோவை பாக்குறவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, நாங்க அந்த கவர்மெண்ட்ல வந்து எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கல, எங்களுக்கு நடக்க பாதை வேணும்னு கேட்கறோம். ஒரு சின்ன ஒரு சந்து பொந்துல கூட ஒரு கல்லு போட்டு ஒரு ரோடு போட்டு எத்தனையோ வசதி பண்ணி கொடுக்குறீங்க. இதுல நாங்க இருக்கிறவங்க எல்லாம் மனுஷன் தானே இருக்கிறோம். ஏன் இந்த மாதிரி எங்களை பண்றீங்க? எத்தனை ஒரு பணமெல்லாம் தூக்க முடியாம ஒன்பது இடத்துல போட்டு தூக்கி இருக்காங்க இந்த வரிக்கையும் தண்ணிக்கலையும். இதே பேட்டியை நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்குறோம். பேராட்சிக்கு ஒரு நூறு தடவை போயிட்டு வந்துட்டோம். ஒவ்வொரு தலையா கையெடுத்து கும்பிட்டோம். ஐயா நான் சாமி, நான் அண்ணன்னா ஒரு தலை ஏன்னு கேட்கல. இந்த அவங்க பின்னாடி வாராம்பா அப்புறம் எங்களே மறந்துடுவாங்க. இதுக்கு என்னதே வழி? இல்ல இந்த ஏரியாவுல மனுஷன் இருக்கிறதா? இல்ல எங்கிட்டனால எங்களுக்கு ஒரு நல்ல ஏரியாவுல மாடி வீடு கட்டி கொடுங்க, அங்கிட்டு போயிடுறோம். இது வருஷம் வருஷம் வரி வாங்க வரி, ஒரு குப்பை எடுத்தா அதுக்கு காசு. நாங்க எதுக்கு காசு கொடுக்காம இருக்கிறோம்? என்ன பண்ணாம இருக்கோம்? நாங்க இருக்கிறவங்க ஏழை வேலையா இருந்தாலும் அத்தனைக்கு நாங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஓட்டு வாங்க வரையில தான் பத்து பேரு கும்பிடுக்கணும், கூழ கும்பிடு ஓட்டுன்னு வந்துடுறாங்க. நாங்க ஓட்டும் போடுறோம். அப்புறம் இனி நாங்க என்னதான் பண்றது? ஓட்டு அஞ்சு வீடு பத்து வீடுன்னு போறோமா? நடக்கத்தானே பாதை ஏற்கிறோம். அது கூட இல்லைன்னா நாங்கெல்லாம் இருந்துதான் என்ன பிரயோசனம்? நாங்கெல்லாம் இருக்கிற நினைவு இருக்கா இல்லையா? இன்னி நாங்க இப்ப முந்தா நாள் போட்டிருக்கா தார் ரோடு, பிரவாக்காலில இருந்து போட்டு வந்திருக்கா தார் ரோடு. அப்பவே நான் மறிக்கிறதுக்கு இந்த மக்களை கூப்பிட்டு இவங்க ஏமா மெயின் ரோட்ல போய் என்னமா பண்றேன்னு கேட்டாங்க. அந்த ரோடு மனுஷன் நடக்கிறதானே, அங்கேயும் மனுஷானே குடியிருக்கிறாங்க. அப்ப எங்களை பார்த்தா மனுஷன் இல்லையா? நாங்க வீட்டுல வரி கட்டலையா? தண்ணி வரி கட்டலையா? நாங்க என்ன பண்ணாம இருக்கோம்? அப்ப ஏன் எங்களை பார்க்கல மனுஷன் அவங்களுக்கு தெரியல? என்னதே அவங்க இதுல இருக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்களா ஏது பண்ணுவீங்களா? எங்களுக்கு ஒரு பத்து நாள் எங்களுக்கு இந்த ரோடு வேணும். ரோடு வரலைன்னா நாங்க பூரா போய் மறியல் பண்ணுவோம்.
உங்க பேர் என்ன?
என் பேரு மீனா.
கார்த்திகா, நான் நாகராஜ நகர்ல இருக்கேன். இந்த ரோ- இங்க ரோடு போட்டா நல்லது. இங்க மழை பெஞ்சு நாங்க நாத்து நட்டு கூட காட்டுறோம். ஆனா யாரும் கண்டுக்கிறதே இல்ல. மித்த எல்லா தெருலயும் ரோடு போடுறாங்க. ஆனா ஆனா எங்க தெருல மட்டும் ரோடு போட மாட்டுறாங்க. நாங்க எம்பிட்டு விழுந்து விழுந்து சைக்கிள் ஓட்டுறோம். என் ஃப்ரெண்டு கூட இங்க விழுந்து விழுந்து தான் சைக்கிள் ஓட்ட கத்துச்சு. ஆனா இந்த ரோடே எனக்கு பிடிக்கல. நான் வேற வீட்டுக்கு மாறலான்னு இருக்கேன். எங்க ஊருக்கு கூட நான் போய் இருந்துக்கிறேன். நாங்க ஸ்கூலுக்கு போறப்ப எங்க எங்க இதெல்லாம் எங்க ஷூ எல்லாம் நனைஞ்சிருது. அதனால நாங்க எங்க டீச்சர்கிட்ட போய் திட்டு வாங்க வேண்டியது. எங்க டீச்சர் எங்களை அடிக்கிறாங்க. அப்ப நாங்க எங்க எங் என்ன பண்றது? நாங்க அடி வாங்கி நாங்க இருக்கோம் இந்த ரோடு போடாதனால. Thank you.
என் பேரு அஷியா. எங்க ஃப்ரெண்டுனால ஓட்டவே முடியல. ரோடு போட்டாதான் அவங்களாலே ஓட்டுது. இந்த பிள்ளைங்க வேற ஓட்ட முடியலன்னு சொல்லுதுங்க. என் ஃப்ரெண்டு கூட விழுறாங்க. நான் வந்து சைக்கிள் எடுத்துட்டு ஓட்டலாம்னு நினைச்சேன். ஆனா நான் விழுந்து விழுந்து போறேன். அதனால என்னால ஓட்ட முடியல. நான்.